மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய அடையாளம் இவைகளெல்லாம் 4000 ஆண்டு காலத்திற்கு முற்பட்ட நாகரிகங்கள் அமைந்ததுதான் தமிழர்களுடைய நாகரிகம் என்கிற அந்த அடிப்படையில் அதற்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற வகையில் ஏற்கனவே முதல் கட்டமாக கீழடியிலே, மதுரைக்கு பக்கத்தில் கீழடியிலே ஒரு அருங்காட்சியகத்தை உருவாக்கி தந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய திருநெல்வேலி நகரத்தை ஒட்டிருக்கிற இந்த மலைப்பகுதியிலே பொருணை என்று சொல்லப்படுகிற இந்த பகுதியில் குறிப்பாக ஆதிச்சநல்லூர், சிவகாலை, பொற்கை அங்கே கண்டெடுக்கப்பட்ட அந்த பொருள்களை எல்லாம் இங்கே காட்சிப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு சட்டமன்றத்தில் 110 நிதியின் கீழ் ஏறத்தாழ 33 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டது. இந்த காட்சிப்படுத்துகிற இடம் 13 ஏக்கர நிலம். இதில் 54,000 சதுர அடி கட்டடங்கள் கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டு இப்போ 54,000 சதுர அடி கட்டடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இப்போ உட்புற பூச்சி வேலை, அழகுபடுத்துவதற்காக ஆர்கிடெக்சர் சபதி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இதை காட்சிப்படுத்துகிற பொருட்களை உள்ளே இன்டீரியர் அந்த பணிகள் பொறுத்தளவுக்கு அங்கங்கு காட்சிப்படுத்த வேண்டிய பொருட்களெல்லாம் அங்கங்கே கலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். இவைகளெல்லாம் முறையாக காட்சிப்படுத்துவதற்கு வேண்டிய அதுக்குரிய சாதனங்களை எல்லாம் பொருத்துவதற்கு வேண்டிய நேரங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஒன்று, மலைப்பகுதியாக இருக்கிற காரணத்தினால் ஒரு கட்டடத்திற்கும் இன்னொரு கட்டடத்திற்கும் 13 ஏக்கரால் நாங்கள் 54,000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறோம்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு ஒரு இடம் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதனால் முதியோர்கள் அவர்கள் ஒரு ஒரு கட்டடத்திற்கு வந்து காட்சிப்படுத்துகிற பொருளை பார்க்கணும்னு சொன்னாக்கா இப்போல்லாம் பேட்டரி காரை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதனால் பேட்டரி கார் மூலியமாக வந்து கட்டடங்களை பார்ப்பதற்கு, உள்ளே இருக்கிற காட்சிப்படுத்தப்பட்ட பொருளை பார்ப்பதற்கு அதற்கு வேண்டிய பாதைகளையும் இதில் நான் கூடுதலாக நாங்கள் செய்கிறோம். இன்னொன்று லேண்ட்ஸ்கேப் அழகுபடுத்துவது, கட்டடத்துக்கு ஒரு கட்டடத்துக்கு ஒரு கட்டடத்துக்கு இடைப்பட்டிருக்கிற இடங்களை அழகுபடுத்துவதற்கு வேண்டிய பணிகளும் அதற்கு வேண்டிய பணிகள் இன்னும் ஒரு சில தினங்களிலே துவக்க இருக்கிறோம். முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த நிதியாண்டிலேயே அதை திறக்க வேண்டும் என்று துறைக்கு ஆணையிட்டிருக்கிறார், பொதுப்பணித்துறைக்கு. ஆனால் தான் என்னுடைய துறையினுடைய செயலாளர் நம்முடைய சர்மா ஐஏஎஸ் அவர்களையும் நம்முடைய சட்டப்பேரவையினுடைய பேரவைத் தலைவர் அவர்கள் அடிக்கடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க என்று அவருடைய ஆணை, ரெண்டுத்தையும் முதலமைச்சர் ஆணையும் நம்முடைய பேரவைத் தலைவருடைய ஆணையும், ஏன்னா பேரவைத் தலைவர் ஆணைங்கிறது பெரிய ஆணை எப்பொழுதும் சட்டமன்றம்.
ஆனால் ஏற்றுக்கொண்டு இது வேகமாக விரைந்து முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்காக நான் வந்தேன். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒப்பந்ததாரர் கொஞ்சம் அட்வான்ஸாக போயின்னுக்கிறார். உண்மையை சொல்கிறேன், அவருக்கு குறிப்பிட்ட ஒப்பந்த காலத்திற்கு முன்னாலே இதை முடிச்சு கொடுக்குற அளவுக்கு தான் பணிகள் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒப்பந்த காலத்திற்கு முன்னாலேயே இந்த பணிகள் நிறைவு செய்யப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் அவர்கள் இதை திறந்து வைப்பார். பொதுவாக நிர்வாக கட்டடம், சிவகலைக்காக ஒரு கட்டிடம், அது போன்ற ஆதிச்சநல்லூருக்காக 2 கட்டடங்கள், பொற்கிக்காக 2 கட்டடங்கள், சுகாதாரத்திற்காக ஒரு கட்டடம் என்ற அடிப்படையில் 7 பகுதியாக அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அது கடைசியாக பார்க்கும்போது சிறப்பாக இருக்கும். பொதுவாக தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பல்வேறு கட்டடங்களை முதலமைச்சர் அவர்கள் கட்ட சொல்லி பொதுப்பணித்துறையின் மூலமாக நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நடைபெற்ற சட்டமன்றத்தில் கூட நான் என்னுடைய மானிய கோரிக்கையின் போது நான் குறிப்பிட்டேன், இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பங்களை, நவீன தொழில்நுட்பங்களை, நியூ டெக்னாலஜி, அதை பயன்படுத்தி நாங்கள் கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறோம். அதனால தான் விரைந்து கட்ட முடிகிறது. பொதுவாக நம்ம பார்க்குறோம், சரித்திரம் படித்தவர்களுக்கு வரலாறு படித்தவர்களுக்கு தான் தெரியும், இது சோழர் காலத்து கட்டடம், இது பல்லவர் காலத்து கட்டடம், இது மௌரிய பேரரசால் கட்டப்பட்ட கட்டடம், இது முகலாய பேரரசால் கட்டப்பட்ட கட்டடம், 253 ஆண்ட பிரிட்டிஷ்கார கட்டடம் என்று இப்படி வகைப்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் திராவிட மலராட்சியில் அருமையான முதலமைச்சருடைய திருப்பெயர் மு.க. ஸ்டாலின் கலை கட்டடம் என்று எதிர்காலத்தில் பேசப்படுகிற அளவுக்கு இந்த கட்டடங்கள் சிறப்பாக குறிப்பிட்ட காலங்களிலே நியூ டெக்னாலஜி பயன்படுத்தி கட்டி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற மக்களும் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த பொருளினுடைய கட்டடம் அமையும். நேற்றைய தினோட பொறுப்பு அமைச்சர், நிதித்துறையுடைய அமைச்சர் அவர்கள் இடத்துல நான் இந்த மாதிரி அந்த ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் ஏற்கனவே இந்த துறைக்கு அவர் தான் அமைச்சராக தொடர்ந்து இருக்கிற காரணத்தினால் சீக்கிரம் விரைந்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு அவரும் கட்டளையிட்டிருக்கிறார்கள். இந்த பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு அந்த கட்டளையை நாங்கள் நிறைவு செய்வோம்.